யாராவது கொண்டு நம்மளே வந்து ஆராதித்து விட்டு நம்மளே போனோம்னா அது என்ன சொல்றேன்னா அது நல்லாவே இருக்காது. ஏன்னா நம்ம அநேகருக்கு கிறிஸ்துவோட அன்பை ஷேர் பண்ணணும். அநேகர் இந்தியாவில் 143 கோடி பேர், தமிழ்நாட்டில் மட்டுமே 8 கோடி பேர் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் நம்ம அன்பை எவ்வளவு ஷேர் பண்ணணும். கர்த்தருடைய அன்பை வார வாரம் யாராவது ஒருவர் நம்ம சபைக்கு, யாராவது நம்ம பழகிறோம், யாராவது சபைக்கு நம்மளால கூட்டு வர முடியாது. முடியும், முடியும், முடியும். ஆண்டவர் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு அவ்வளோ ரத்தத்தை நமக்காக ஊற்றி தன் ஜீவனையே நமக்காக அவர் கொடுத்தார். அவருக்காக நம்ம ஜீவனை கொடுக்க தேவையில்ல, ஒரு ஆத்மாவை சபைக்கு நேரம் இயேசு உன்னை நேசிக்கிறான்னு சொல்லி சபைக்கு நேரம் நம்ம கொண்டு வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Amen. Hallelujah.
ஆண்டவரே உம்மை துதிக்கிற ஆண்டவரே, இன்னைக்கு நம்ம துதிக்க போகிறோம். ஆண்டவரே, ஆத்தும அறுவடை செய்கிற அந்த தாலந்தை எனக்கு தாருங்க, அந்த கிருபையை தாருங்க, அந்த ஜெப ஆவியை தாருங்க.
Amen.
அப்பா உம்மை துதிக்கிற ஆண்டவரே, ஆவியானவரே, அப்பா சபைக்கு நேராக புதிய புதிய ஆத்துமாக்கள் கொண்டு வர ஆண்டவரே, அநேகர் நான் கொண்டு வரணும் ஆண்டவரே, அந்த கிருபையை எனக்கு தாங்க ஆண்டவரே.
Amen.
கூப்பிடுறவங்களா சபைக்கு நேரா வர்ற ஆண்டவரே, அநேகருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை அறியாத மக்களுக்காக ஆண்டவரே கண்ணீரோடு என் தேசத்துல நான் கண்ணீரோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
Amen. Amen. Amen.
உம்முடைய அன்பு எவ்வளவு பெரிய அன்பு ஆண்டவரே. அப்பா அப்பா உங்களை துதிக்கிற ஆண்டவரே. நான் 20 வருஷமா நான் சபைக்கு போறேன், 30 வருஷமா சபைக்கு போறேன். நான் கேட்கிறேன், 20 வருஷமா சபைக்கு போறேன், வருஷத்துக்கு ஒருத்தரை புது ஆத்மாவை நான் சபைக்கு கூட்டு போறேன்.
Amen.
மாசம் மாசம் ஒருத்தர் கூட்டு போனேங்க, வாரத்துக்கு ஒருத்தர் கூட்டு போனேங்க. வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒருத்தரை சபைக்கு கூட்டு போனோம். மாசத்துக்கு ஒருத்தர்னா ஒரு வருஷத்துக்கு 12 பேர் சபையில சேர்த்துருக்கிறோம்.
Amen.
S, ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நம்ம ஆண்டவருக்காக செய்யக்கூடிய ஒரு மிக உன்னதமான ஒரு பணி ஆத்தும ஆதாயம்.
Amen.
யாராவது நம்ம பார்த்தோம்னா சபைக்கு இவங்க வந்தா நல்லா இருக்குமே, யாராவது ஒரு வேதனை துடிச்சாங்கன்னா அவங்க பக்கத்துல உட்கார்ந்து ஆண்டோட சுவிசேஷம் சொல்லுங்க, ஆண்டோட அன்பை சொல்லுங்க, அவங்களுக்காக ஜெபிங்க.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Amen.
என் கூட ஒரு மாணவன் வந்திருக்கிறான். அவன் ஸ்கூல்ல.